ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், welcome to இனிமையான நேரங்கள். ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம ஒரு எக் ரெசிபி பார்க்க போகிறோம். அதாவது எக்கு குழம்பு. பாருங்கள், ஃபஸ்ட்டு ஒரு கடாய் வச்சுட்டு அதில் ஆயில் விட்டு வெந்தயம், கடுகு, சோம்பு போட்டு தாளிச்சாச்சு. அதில் ஆனியன், பெரிய வெங்காயம் 3, பச்சை மிளகா 5, தக்காளி எல்லாம் போட்டு வதக்கியாச்சு. அது வதக்கிட்டு இருக்கட்டும். ஒரு மிக்சி ஜாரில் காமுடி தேங்காய், 2 பல் பூண்டு, ஒரு 2 தக்காளி, அதோட கொஞ்சம் வெங்காயம், 2 பச்சை மிளகா, சோம்பு ஒரு அரை டீஸ்பூனு, சீரகம் ஒரு டீஸ்பூன் போட்டுக்குங்க. அதோட வந்து மிளகு ஒரு 4 போட்டுக்குங்க. போட்டு நம்மளுடைய மிளகாத்தூள், அதோட மல்லித்தூளையும் போட்டு கொஞ்சோண்டு புளிக்குழம்பு தூள் போட்டுக்குங்க. அரைச்சிருங்க அதை போட்டு மிக்சியில். முட்டை வந்து ஒரு பாயில் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ நம்ம அந்த வதக்குனதில் மிக்சி ஜாரில் உள்ளதையும் நம்ம ஊற்றிடுவோம். ஊற்றிட்டு புளி கரைச்சி ஊற்றிட்டேன். ஊற்றுனதில் இப்போ நல்லா கொதி வந்துருச்சு. முட்டையை போட்டாச்சு. மேலே கருவேப்பிலையை போட்டு நம்ம டெக்கரேஷன் பண்ணிட்டோம். நல்லா குழம்பு வத்தட்டும். நல்லா சுண்டை வற்றினோடனே நான் கொஞ்சோண்டு லைட்டாக நல்லெண்ணெய் விட்டுக்குங்க. நல்லா டேஸ்டியாக இருக்கும். இது எல்லா சாதத்துக்குமே இது யூஸாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ அரைச்ச விழுதை நம்ம மிக்சியில் அரைச்ச விழுதை இப்போ அந்த தக்காளி வெங்காயத்தில் ஆட் பண்ணிட்டோம். அதோட ஒரு சொல்ல புளி கரைச்சி ஊற்றியாச்சு. இப்போ குழம்பு நல்லா கொதி வருது. அதில் ஒரு 2 ஸ்பூன் வந்து உப்பு போட்டிருக்கேன். இப்போ நம்ம அவிச்சு வச்சு அந்த முட்டையை ஃபுல்லாக போட்டாச்சு. குழம்பு நல்லா கொதி வரட்டும். கொஞ்சம் நல்லெண்ணெய் விட்டுருங்க. திருப்பியும் கொஞ்சோண்டு கருவேப்பிலை போட்டுருங்க. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், குழம்பு ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் இதே அளவுகளோடு ட்ரை பண்ணி பாருங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட் வீடியோவில் பார்ப்போம்.